Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு கிச்சன் தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி கொடுத்துட்டு போன கிச்சனை எப்படி மாற்றி வச்சுருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, சிங்க்கு, இந்த சிங்கில் வந்து எப்படி தான் பாத்திரம் போட்டு கழுவுனாங்கன்னே தெரியல. அந்தளவுக்கு மோசமாக வார்த்தையில் சொல்லவே முடியாதுங்க. நான் இதை வந்து தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. மனசெல்லாம் அப்படியே வலிக்குதுங்க. ஏன்னா பார்த்து பார்த்து செஞ்ச வீட்டில் அந்தளவுக்கு எந்த அளவுக்கு நாரடிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு இப்படியெல்லாம் ஒரு வீட்டில் இருந்து குடும்பம் நடத்துவாங்களா அப்படிங்கிற ஒரு கோபமாக வருது. என்னால் சொல்லவே முடியல அந்தளவுக்கு. ஒருத்தர் வந்து நேற்று அந்த பூஜை ரூம் டூர் வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, பூஜை ரூம் க்ளீனிங். அந்த பூஜை ரூமே எப்படி இருக்கும், பூஜை ரூமே இப்படி இருக்குதுன்னா மற்ற இடமெல்லாம் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுலேயும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, பூஜை ரூமுக்கு வந்து ஏர் போகக்கூடிய வெண்டிலேட்டர்லாம் இல்லை, இன்னொன்று ஊதுபத்தி வைக்கிறது, சாம்பிராணி ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது, அந்த புகையெல்லாம் வந்து பிடிக்க தானே செய்யும், வாடகை வாங்குறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வாடகை வாங்குறது தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் வீட்டை கொடுத்தோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குதுல்ல. அட்வான்ஸு பிடிக்கிறப்போ எவ்வளவு கோவப்படுறாங்க, நம்ம இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனச்சாட்சியே இல்லாமல் ஒரு வீட்டை இந்த அளவுக்கு பண்ண முடியுமா அப்படின்னு தெரியவே இல்லைங்க. அந்த அளவுக்கு மோசமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொரு உட்டொருக்கும் செய்யும்போது பக்கத்திலே நின்று ஒரு சின்ன கிராக்கு கூட வராமல் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்ச வீட்டில் அதுலேயுமே அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அப்படி நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்கன்னா எதுக்காக நீங்கள் வாடகை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தப்பு தான், வாடகைக்கு கொடுக்கக்கூடாது தான். அதே வாடகைக்கு போகிறவங்க தன்னால் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா வாடகைக்கு போகாதீங்க, அதைத்தான் நான் சொல்லுவேன். அதுக்காக வந்து நான் கோபப்பட்டு தான் பேசுகிறேன். எப்போதுமே ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு குடிசை வீடாக கூட நம்மளுடைய வீடு மாதிரி அதை நினைக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கே வந்து லட்சுமி கடாட்சி வந்து வீட்டில் வந்து பெருகும். இவ்வளவு இது யாரோ வீடு தானே, நம்ம தான் வாடகை கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு மோசமாக வைக்க முடியுங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆள் போட்டு கூட கிட்டத்தட்ட 15 பேர் க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாலே முடியலை, விட்டுட்டு போயிட்டாங்க. எங்களால் முடியாதுக்கானே சொல்லிட்டாங்க வாய் திறந்தே, அக்கா இதுக்கு மேலே எங்களால் க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வீடியோவில் காட்டுறது அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இப்படி இருக்குது அப்படிங்கிறதான். நாங்கள் ஆள் விட்டு க்ளீன் பண்ணோம்ல, அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு. இதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழெல்லாம் அந்த உட்டில் தண்ணி உள்ளே இறங்கி இறங்கிங்க அந்த உட்டெல்லாம் துருப்பிடிச்சி உடஞ்சே போச்சுங்க. அதில் கல்லை வச்சு முட்டு கொடுத்து வச்சுருக்குறாங்க. வந்து பார்க்குறப்ப நினச்சி பாருங்கள் எப்படி மனசு வலிக்கும் அப்படின்ட்டு. இதை நான் வந்து அவங்கள சங்கடப்படுத்துறதுக்காக நான் சொல்லலை. இனிமேல் போகிற வீட்லையாவது தயவுசெய்து வீட்டை நல்லா வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, நாங்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுக்கும் சிரமப்பட்டு தான் கட்டியிருப்பாங்க இல்லையா? போய் நம்ம வாடகை தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து இந்த மாதிரி மோசமாக தயவுசெய்து திருப்பி கொடுத்துறாதீங்க. இல்லை அப்படியே ஆள் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் எப்படி வீடை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி திருப்பி ரிட்டன் கொடுத்துட்டு போங்க. அவ்வளவு கஷ்டமாக இருக்குதுங்க. நேற்று பூஜை அறை பார்த்தீங்க இல்லையா, பூஜை அறை எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு அதை நான் க்ளீன் பண்ணி எப்படி கொண்டு வந்தேன். அதை விட மோசங்க கிச்சனு. கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிங்கெல்லாம் எனக்கு தேய்ச்சி எடுக்கிறதுக்கு நேற்று 2 பேர் இதை க்ளீன் பண்ணாங்க. முந்தா நாள் 2 பசங்க ஃபுல்லாக கிச்சன் டாப்பு ஃபுல்லாக மேலே ஏறி அந்த புகைக்கூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 2 வருஷமாக ஜீரோ மெயின்டெனன்ஸுங்க, ஒரு துளி மெயின்டெனன்ஸ் கிடையாதுங்க எங்கேயுமே. இதுவே இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் பாத்ரூமை நினச்சி பாருங்கள், பைப்பை திருவ கூட முடியலைங்க. அப்படியே எல்லாம் பிடிச்சி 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 அப்படியே அந்த உப்பு சேர்ந்துங்க அவ்வளவு ஒரு மோசமாக இருக்குதுங்க வீடு. நானும் நேற்றுலேருந்து க்ளீன் பண்ணுறேன். எனக்கு ஆசிட் போட்டு போட்டு கை விரல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீக்கம் வந்துருச்சுங்க. ஏன்னா க்ளீன் பண்ணுறவங்கனாலே முடியலைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம வீடு, நாம் இருக்க போகிற வீடு, நான் வாடகை வீடாக இருந்தாலும் இப்படி தான் க்ளீனாக வச்சுக்குவேன். அதை நான் வந்து அடித்து சொல்லுவேன். நீங்கள் எப்போ வேணாலும் என் வீட்டில் வந்து பார்க்கலாம். வீடியோஸ் நிறைய நான் கொடுத்துருக்கேன் நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த வீடாக இருந்தாலுமே சரிங்க, அந்த வீடு வந்து நம்மளுடைய சொந்த வீடு மாதிரி பார்த்துக்கணும். ஆனால் நம்மளால் க்ளீன் பண்ண முடியலையா, ஒரு ஆளை போட்டு வாரம் ஒரு முறை நம்ம வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீடு தொடப்போம்ல, அதை கையோடு தொடச்சி எடுத்தோம்னா இப்படி இவ்வளோ இருக்காதுங்க. இந்த ஜன்னல் இருக்குது இல்லையா, இந்த சிங்குக்கு மேலே உள்ள ஜன்னல்லாம் அந்த சோப்பு வச்சு கழுவுறாங்கல்ல, அதெல்லாம் தெரித்து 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 பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜன்னலை திறக்கவே முடியலைங்க. அந்த கீழ் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் இத்து துருப்பிடிச்சி போச்சு. நான் வந்து தான் அந்த ஜன்னலையே திறக்கிறேங்க. நாங்கள் கொடுக்குற அன்றைக்கி நான் அடைச்ச ஜன்னல் போல், அது வரைக்கும் திறக்காமல் வச்சுருப்பாங்க போல், திறக்கவே முடியலைங்க. கல் வச்சு தட்டி நான் திறந்தேன். அப்படியே அந்த சோப்பு பிடிச்சி போய் தண்ணி பிடிச்சி போய் ஜன்னலெல்லாம் அடித்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? இப்படியா வைப்பீங்க வீடு? நான் வந்து வாடகைக்கு யார் இருந்தாலும் தயவுசெய்து வந்து கோவப்பட்டுக்காதீங்க, மனசு அப்படி வலிக்குதுங்க. தயவுசெய்து எங்கே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தயவுசெய்து போகிற வீட்டை கொஞ்சமாவது மெயின்டைன் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுக்கே வந்து எல்லா செல்வமும் வருங்க வீட்டுக்கு. இந்த அளவுக்கா பூஜை ரூமில் தீபம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்லே வெந்து போச்சுங்க. அந்த லக்ஷ்மி கிரானைட்னு சொல்லுவோம்ல, அந்த கல்லே புகை பிடிச்சி வெந்து போச்சு. நானாக இருந்தால் தீபம் மேலே வைப்பேன், இல்லை கீழே வைப்பேங்க. நடுவில் வச்சு எரிச்சிருப்பாங்க போல், அப்படி இப்போ வெந்து போய் கிடந்தது அந்த கல். அதை ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த உட்டெல்லாம் பாருங்கள், அதில் உள்ள பெயிண்ட்டு போய் விட்டு தெரிச்சு போய் அந்த சோப்பு வச்சு கழுவுறாங்கல்ல, அதெல்லாம் எந்த மாதிரி இது பக்கத்தில் நின்று ஒரு தொடச்சாவே போதுங்க. ஒரு ஈரத்துணியை வச்சு இப்போ வாரத்துக்கு ஒரு முறை, தினமும் கூட துடைக்க வேண்டாம், உங்களால் முடியலை அப்படின்னா கூட வாரத்துக்கு ஒரு முறை அந்த ஈரத்துணியை வச்சு தொடச்சி எடுத்திருந்தா கூட இந்த அளவுக்கு அந்த உட்டெல்லாம் வேஸ்ட்டாக போயிருக்காது. அவங்க சொல்லுவாங்க வாடகை தானே வாங்குனீங்க அப்படின்னு. ஆனால் இப்படியே நீங்கள் கொடுத்துட்டு போவீங்க. இந்த சிம்னியில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொடச்சி எடுக்கவே முடியல. பிசு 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 பிசுனுங்க, அவ்வளோ ஒரு பிசு பிசுப்பு. பிடிச்ச அந்த லாக்கை திருவுனா லைட்டாக தொட்டாவே திருவுற லாக்கு. நானும் எவ்வளவோ டைட் பண்ணி திருவி பார்க்குறேன், துணி வச்சு திருவி பார்க்குறேன், முடியவே முடியலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் இதை நான் திருவி எடுக்கிறக்கே போராடினேன். யாருமே இல்லை திருவி கொடுங்கன்னு சொல்கிறா கூட நான் ஒருத்தியே தான் இன்றைக்கி கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். பாருங்கள், என்னால் முடியவே இல்லை. அந்தளவுக்கு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி திருவவே முடியல. அப்படியே பிடிச்சி போச்சு எண்ணெய், அப்படியே ஃபுல்லாக பிசு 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 பிசுனுங்க. அந்த உட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எண்ணெய் பிசுக்குங்க. ஃபுல்லாக அந்த சைடில் எல்லாம் வந்து மாடர்ன் கிச்சன் உட்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த உட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்திலேருந்து வந்ததுங்க. நாங்கள் உட்டு ஒர்க்கு பண்ண ஆரம்பித்து ஒரு மாதம் ஆச்சு அந்த உட்டு வர்றதுக்கு. ஒரு துளி தண்ணி பட்டால் கூட அது அப்படியே சருன்னு கீழே இறங்கிரும். ஊறவே ஊறாத உட்டை, அந்த உட்டு ஊறலை, ஆனால் அதில் போட்டிருந்த அந்த கீழ் இருக்குது இல்லையா, அந்த லாக்கு, அதெல்லாம் துருப்பிடிச்சி அப்படியே நொர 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 நொரன்னு மண் மாதிரி வந்துருச்சுங்க. இவ்வளோக்கும் நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இதுதான் போட்டிருந்தோம், அதுவே துருப்பிடிச்சி மண் மாதிரி வந்துச்சு அப்படின்னா நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு அதை வந்து மோசமாக பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. இப்போ நான் இதை வந்து ஃபுல்லாக கலட்டிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த ஆயில் ஃபுல்லாக அப்படியே ஆயிலுங்க, அப்படியே பிசு பிசுன்ட்டு இருக்குது, கையில் தொடவே முடியல அந்த அளவுக்கு ஆயிலு. நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அப்படியே ஊற்றி விட்டேன். ஊற்ற ஊற்ற கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஆயில் பிரியிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சோடா உப்பு இருக்குதுல்ல, அந்த சோடா உப்பு கொஞ்சம் ஷாம்பு கலந்துட்டு ஃபஸ்ட்டு சோடா உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஷாம்பு சோடா உப்பு சேர்ந்து கலந்து வச்சுக்கிட்டு ஸ்டீல் நார் போட்டு தேய்ச்சி எடுத்தேங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், எந்த ஹவுஸ் ஓனராவது வீட்டை கொடுத்துட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்களா அப்படின்ட்டு. இப்போல்லாம் ஆளுகளே கிடைக்கிறது இல்லைங்க. ஏங்க இப்படி வீட்டை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆள் கிடைக்கிறதே இல்லை, எங்களால் மேலே ஏறிலாம் துடைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோம், நாங்கள் எப்படி இப்போ ஆளை விட்டு துடைச்சோம், நாங்கள் எப்படி மேலே ஏறி துடைச்சோம்? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எனக்கு அப்படியே கோபம் கோபமாக வருதுங்க. என்னை தயவு செய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்காக ஏன் நீங்கள் வாடகைக்கு கொடுத்தோம்னு கேட்காதீங்க. அவங்க வந்து என்ன வாடகைக்கு நாங்கள் வீட்டை நல்லா வச்சுக்குவோம், நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அப்படி கொடுப்போம் அப்படின்னாங்க. 5 வருஷமாக வீட்டை பூட்டி வச்சுட்டு தான் நாங்கள் வேலைக்கு போகிறப்போ போயிட்டு திரும்பி வந்தாங்க. சரி கேட்குறாங்க, சரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தது தான். இந்த அளவுக்காக பண்ணி வைப்பாங்க. இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறப்ப இந்த வீட்டை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிருங்க. யாருமே வந்து அடுத்தவங்க நல்லவங்க பார்க்குறவங்க கூட வருவாங்க இல்லையா?
வீடு நல்லா இருக்குன்ட்டு வர்றீங்க, வந்து இந்த அளவுக்கு நாஸ்தி பண்ணி எல்லாத்தையும் உடச்சி உட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிள் விட்டு உள்ள பீரோ எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்குறாங்க. மனச்சாட்சியே இல்லாமல் உடச்சிருக்கிறாங்க. பாதி விட்டை உடச்சிட்டு செல்லோ டேப்பை போட்டு ஒட்டி ஒட்டி வச்சுருக்குறாங்க. நேற்று ஆள் விட்டு க்ளீன் பண்ணுறப்ப தான் ஒவ்வொருத்தரும் உடஞ்ச இடத்தையெல்லாம் சொல்கிறாங்க, அக்கா இங்கே ஒட்டி வச்சுருக்காங்க, இங்கே ஒட்டி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்த போய் பார்க்குறப்ப எப்படி மனசு வலிக்கும் நினச்சி பாருங்கள். அதெல்லாம் சொல்லாமல் தானே காலி பண்ணிட்டு போகிறாங்க. இவளுக்கும் நான் வீடு வந்து விடும்போது சொல்கிறேன், இது வந்து வாடகைக்குன்னு கட்டின வீடு இல்லைங்க, நான் வந்து கோவில் மாதிரி இந்த வீட்டை வச்சுருந்தேன், அந்த மாதிரி நீங்கள் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, தயவுசெய்து எங்கேயும் டேமேஜ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நான் என்றைக்கு கொடுத்துட்டு போனோமோ அன்னைக்கு தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து சாவி வாங்குறப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து நான் வந்து பார்க்க வர்றேங்க. அது வரைக்கும் நான் பார்க்க வரல. காரணம் என்ன அப்படின்னா, வீடு பின்னாடி தான் இருக்குது, பின்னாடி தான் இருக்கிறோம். ஆனால் ஏன் வந்து பார்க்க வரல அப்படின்னா, நம்ம ஒரு வீட்டில் அவங்க குடியிருக்கிறப்போ நம்ம ஒவ்வொரு டைமும் போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன்னா நாமெல்லாம் வந்து வாடகை வீட்டில் இருந்து தான் வந்தோம். ஒவ்வொருத்தருடைய ஹவுஸ் ஓனருடைய தொந்தரவு என்னங்கிறத நான்லாம் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேங்க. நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா சாவி இன்னொரு சாவி வச்சு திறந்து பார்க்கக்கூடிய ஹவுஸ் ஓனர்லாம் இருந்திருக்காங்க, வீட்டை எப்படி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. எவ்வளவோ மன கஷ்டத்தில் இருந்து தான் இதுக்கு மேலே நம்மளுக்கு வாடகை வீடே ஆகாது, நம்மளுக்குன்னு ஒரு வீடு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டின வீடு தான் இந்த வீடு. நாம் அனுபவித்த அந்த வலியவும் வேதனையும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாருமே அனுபவிக்கக்கூடாது. வர்றாங்களா நிம்மதியாக இருக்கணும், நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து நம்ம வீட்டை விட்டு அவங்க வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு நல்ல மனசோட தான் நானும் அந்த வீட்டை நான் கொடுத்தேங்க. ஆனால் உண்மையை சொல்கிறேன், இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னா நான் ஒரு துளி கூட நினச்சி பார்க்கவே இல்லை.
எல்லாம் அந்த சிம்னியில்
உள்ளதெல்லாம் கலட்டி ஃபுல்லாக சுடுதண்ணி வச்சு நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஃபுல்லாக ஒரு 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஷாம்பு கொஞ்சம் வந்து அந்த சோடா உப்பே கலந்துட்டு அப்படியே நல்லா தேய்க்கும் போது நம்ம கையிலையும் அந்த எண்ணெய் பிசுக்கு ஒட்டுறதில்லை, நல்லா பளிச்சுன்னு போயிடுது. ஓரளவுக்கு நல்லாவே பளிச்சுன்னு எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் கழுவி கொஞ்சம் நேரம் அப்படியே காய வச்சுட்டேங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்னியெல்லாம் துடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் நேற்று ஓரளவுக்கு தொடச்சி கொடுத்த, அப்படியே மேலே ஏற முடியாதுப்பா கொஞ்சம் தொடச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே ஓரளவுக்கு தொடச்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே எங்களால் முடியாதுக்கா அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக மறுபடியும் நான் சோப் ஆயில் போட்டு தேய் தேயின்னு ஸ்டீல் நாரை வச்சு தேய்ச்சி தொடச்சி ஒவ்வொரு இடத்துல இருந்த ஆயிலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி நான் பழைய மாதிரி கொண்டு வர்றதுக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு. இந்த கை இருக்குதுல்ல, கை விரலெல்லாம் ரிங்கு போட்ட இடம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக செவந்து அப்படியே வீங்கிருச்சு. ரிங்கே வந்து அழுத்தி பிடிக்கிற அளவுக்கு வீங்கிருச்சு பாருங்கள். அந்த விரலெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வீக்கமாக இருக்குது அப்படின்னு. இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறப்போ எனக்கு அவ்வளோ மனசெல்லாம் வலிக்குது. நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லையே, என் வீட்டை இப்படி ஆக்கிட்டாங்களே அப்படின்னு அவ்வளவு வருத்தத்தோடு தான் நான் வந்து க்ளீன் பண்ணேங்க.
இது எதுக்காக நான் இப்படி ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா, இதை வாடகைக்கு குடியிருந்தாலும் சரி, இல்லை நாம் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் சரி, இந்த வீடியோவிலலாம் காட்டுங்க. யாராவது வாடகைக்கு வர்றவங்களா இருந்தால் இப்படியெல்லாம் தயவுசெய்து வீட்டை வச்சுருக்காதீங்கன்னு சொல்லி காட்டுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்குமே புரியும். அவங்க வீடாக இருந்தால் இப்படி மனச்சாட்சியோட ஒரு துளி மனச்சாட்சி இப்படி வச்சு இப்படி பண்ணுவாங்களா நினச்சி பாருங்கள். இந்த சிங்குக்குள்ளே எப்படி பாத்திரத்தை போட்டிருப்பாங்க, எப்படி அந்த பாத்திரத்தை கழுவி அவங்க சாப்பிட்ருப்பாங்க, எப்படி இந்த சிம்னியிலேருந்து சமையல் செஞ்சுருப்பாங்க, அதில் உள்ள ஆயிலே கீழே வந்து சமையல் செய்கிறப்போ உள்ளே விழுகும், அது எவ்வளோ உடம்புக்கு கெடுதி. இப்படி ஒரு கிச்சனையே இந்த அளவுக்கு இருக்குங்கிறப்போ ஒவ்வொரு இடத்தையும் நினச்சி பாருங்கள். நான் கொடுத்த வாஷ் பேஷனு, அந்த வாஷ் பேஷன் என்னங்க, அதில் வந்து அந்த ஒருத்தர் கமெண்ட் பண்ண மாதிரி அதில் ஏர் சர்க்குலேஷன் வராதா, இல்லை வந்து எட்டி துடைக்கிற ஒரு இடமா அது? அந்த வாஷ் பேஷனை கூட அவங்க கழுவு கிடையாதுங்க. அப்படியே கரு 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 கருன்னு நம்ம வெத்தலை போட்டு அப்படியே வந்து உள்ளே கொதிக்க வச்சா எப்படி இருக்கும் அப்படி வச்சுருக்குறாங்க. எல்லாம் கையை போட்டு தான் க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிருச்சுங்க. என்ன பண்ணுறது, கொடுத்துட்டோம், ஏமாந்துட்டோம், நாம் செஞ்சு தான் ஆகணும். நம்மளுடைய வீடு, நாம் கஷ்டப்பட்டதை அந்த வலி என்னங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். வந்து போயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது இல்லையா? அப்படி தான் இன்றைக்கி ஆச்சுங்க. அப்படி தான் ஃபுல்லாக இன்றைக்கி நினச்சிக்கிட்டே வந்து க்ளீன் பண்ணேன். ஓரளவுக்கு சிம்னியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் டைல்ஸ் எல்லாமே வந்து அதே சோடா உப்பும் அந்த ஷாம்பு கலந்த தண்ணியவே வச்சு தான் வந்து ஸ்டீல் நார் போட்டு தேய்ச்சேன். அப்போ தான் அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வர்ற மாதிரி இருந்தது. அந்த கோடெல்லாம் அந்த டைல்ஸ் ஜாயின் பண்ண இடமெல்லாம் பார்த்திங்கன்னா உருண்டை உருண்டையாக எண்ணெய் அப்படியே பிடிச்சி போய் இருந்ததுங்க. அதெல்லாம் கருகருன்னு இருந்ததுனால அந்த பிளேட்டை வச்சு அப்படியே ஃபுல்லாக கீறி கீறி ஃபுல்லாக எடுத்து அதுவே 2-3 இடத்துல கையை அறுத்து விட்டுருச்சு. ஏன்னா கையை ஊறிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா, டைல்ஸில் சாரி ஆசிட்லேயும் கையை வச்சு கழுவுறோம், ஃபுல்லாக சிங்கை கழுவுறோம் அப்படின்னு கழுவிட்டே இன்றைக்கி ஃபுல்லாக இருந்தோடனே அதுவே கையை வேறு 2-3 டைம் அறுத்து விட்டுருச்சு. என்ன பண்ணுறது, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க இந்த வீட்டை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. இந்த சிங்குக்கு கீழே உள்ள இடம் இருக்குது இல்லையா, அந்த உட்டு உடஞ்சதில் அதை காட்டினல, அதுக்கு கீழே தண்ணி லீக் ஆகிருக்கும் போல். அதை சொன்னாவே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் ஒரு பொட்டு தண்ணி கீழே போகாது. அவ்வளோ நீட்டாக இருக்கக்கூடிய சிங்க்கு எப்படி தான் அதில் தண்ணி லீக் ஆகுது என்னங்கிறது தெரியல. உள்ள நியூஸ் பேப்பரை போட்டிருக்கிறாங்க, அது எப்போ போட்டாங்கன்னே தெரியலைங்க. அப்படியே டைல்ஸோட டைல்ஸாக ஒட்டி சுவரில் ஒட்டி அந்த டைல்ஸில் அந்த பேப்பர் நியூஸ் பேப்பரில் உள்ள கலரெல்லாம் அந்த டைல்ஸில் பிடிச்சி, நேற்று அந்த பொண்ணு க்ளீன் பண்ண வந்த பொண்ணு மண்டி போட்டு படுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணிச்சுங்க. பாத்ரூம் ப்ரெஷ் இருக்குதுல்ல, அதை வச்சு ஆசிட்டை ஊற்றி ஊற்றி, ஏன்னா கை உள்ளே போகாது, படுத்துக்கிட்டு தான் அதை க்ளீன் பண்ணணும். அந்த இடம் அவ்வளோ ஒரு குறுகலான ஒரு இடம், அப்படியே நம்ம போடவும் முடியாது. உட்டெல்லாம் ஊறி போச்சு, எல்லாம் உடஞ்சி போச்சு. அந்த பொண்ணு படுத்துக்கிட்டு டாய்லெட் ப்ரெஷர் வச்சு தேய்ச்சி அந்த இடத்த க்ளீன் பண்ணி கொடுத்துச்சு.
இந்த பாவமெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் வந்து வார்த்தையிலே வந்து சொல்கிறதுக்கு இல்லைங்க. எனக்கு அவ்வளோ கோவம் கோவமாக வருதுங்க. அந்த என்ன சொல்கிறது, அந்த அட்வான்ஸை வாங்குறதுக்கு அவங்க எவ்வளவு பரபரக்கிறாங்க. அவங்களுடைய பணங்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரியுதே தவிர இந்த பொருளை ஃபுல்லாக இப்படி நாஸ்தி பண்ணி வச்சுருக்கமேங்கிறது ஒரு துளி கூட அவங்களுக்கு வரலைங்க. அவ வந்து நின்று கேட்குறது எனக்கு இப்படி அப்படியே கண்ணில் அப்படியே ஓடிட்டே இருக்குதுங்க. இதை அவங்க பார்த்தாலும் சரி, எனக்கு ஒன்றும் அதெல்லாம் அதனால நான் ஒன்றும் பயந்துக்க போகிறதெல்லாம் இல்லைங்க. அவங்க இருக்க இனிமே போய் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை அவங்க சொந்த வீடு கட்டிட்டு போனாலும் சரி, அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தயவுசெய்து இப்படி மட்டும் ஒருத்தருடைய வீட்டை வந்து செஞ்சு கொடுத்துட்டு தயவுசெய்து போயிடாதீங்க. நீங்கள் போகிறதா இருந்தால் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போங்க. இன்னொன்று, நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்து காலி பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லவும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் நாங்கள் வந்து டைம் கொடுத்துருந்தோம். நீங்கள் வைகாசி மாதம் காலி பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு முகூர்த்த நாள் பார்த்துட்டு வந்து நான் சொல்லிட்டு போயிருந்தேன். டக்குன்னு வீடு கிடச்சிருச்சுன்னு அடுத்த ஒரு 2 நாள்லேயே வந்து சொல்லிவிட்டு டக்குன்னு காலி பண்ணிட்டாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், நாங்கள் உள்ளே வந்து பார்த்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. நான் வந்து திண்டுக்கல்லில் இருக்கிறேன். நான் காலி பண்ணுறப்போ நான் இங்கே உள்ளே இல்லை, அவங்க காலி பண்ணிவிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வீட்டையே பார்க்குறோம். அப்போ நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு எனக்கெல்லாம் மனசு அவ்வளவு கஷ்டப்பட்டதுங்க. ஏன்டா வீடியோவில் என்னடா இந்த அக்கா இப்படியே சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அப்படி வந்து வீடுங்கிறது ஒரு கோவில் மாதிரிங்க. நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அது ஒரு கலை. வீட்டை வந்து ரொம்ப க்ளீனாக சுத்தமாக பளபளன்னு வச்சுக்கிறது, ரொம்ப தெய்வ கடாட்சமாக வச்சுக்கிறது, லட்சுமி கடாட்சம் அப்படியே அந்த வீட்டை பார்த்த உடனே நிறைஞ்சு இருக்குங்கிறது அப்படிங்கிறது வீட்டை நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குதுங்க. இந்த க்ளீனிங், வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்துடாது, அது ஒரு கலைங்க. அதை நாம் நல்லா வச்சுக்கிட்டால் தான் நம்ம வீட்டில் எல்லா செல்வ வளங்களும் நம்மளுக்கு பெருகும். அதுக்காக வீட்டை க்ளீனாக வச்சுக்கிட்டால் மட்டும் போதுமா அப்படிங்கிறது கிடையாது. எந்த இடத்துல சுத்தம் இருக்குதோ அந்த இடத்துல தான் மகாலட்சுமி வந்து நிரந்தரமாக தங்குவாங்க. இதை நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் எங்கே போனாலும் சரி, யார் வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. இந்த கிச்சனே வந்து இப்படி இருக்குது அப்படின்னா என்ன சொல்கிறது போங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கிச்சன் டைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இந்த சிங்க் இருக்குது இல்லையா, 1 இன்ச்சுக்கு, அதாவது நம்ம விரல் வச்சு அளந்தோம் அப்படின்னா 1 இன்ச்சுக்கு உள்ளே வந்து அழுக்கு பிடிச்சிருக்குதுங்க. அந்த சிங்கை கூடவா அவங்களால கழுவ முடியாது? ஒரு சோப்பு போட்டு நம்ம பாத்திரம் விளக்கிட்டோம்னா கையோடு அந்த சிங்கை கழுவிட்டோம்னா அதில் எவ்வளவு நீங்கள் உப்பு தண்ணியில் போர் தண்ணியில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் அது வந்து உப்பே படியவே படியாதுங்க. ஒருத்தருடைய சுத்தம் வந்து எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா அவங்களுடைய அடுப்படி தான் சொல்லுவாங்க. அதாவது வீட்டோட கிச்சன், அங்கே தான் அவங்களுடைய சுத்தத்தை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு மோசமாக இந்த சிங்க்கு வச்சுருக்காங்க அப்படின்னா என்னத்தை சொல்கிறதுங்க. அப்படி இருந்தது. 1 இன்ச்சுக்கு அழுக்கு பிடிச்சிருந்ததுங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள். 1 இன்ச்சு அப்படியே வந்து பட்டை பட்டையாக அழுக்குங்க, அவ்வளவும் அழுக்கு தான். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் அந்த ரிமூவர் இருக்குது இல்லையா, அந்த இது வந்து டைல்ஸில் உள்ள உப்புக்கரை, அந்த அழுக்கு அதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்காக உள்ள ரிமூவர் தான் இது. அதை வாங்கிட்டு வந்து அது ஆசிட் தாங்க, அப்படியே ஊற்றுனா புகை புகையாக வருதுங்க. அப்படியே ஃபுல்லாக இருமல் வருது, நெஞ்சு எரியுது, கண் எரியுது, கையில் தொட முடியல, கை பயங்கர எரிச்சலாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கப்பில் வந்து ஊற்றிட்டு ப்ரஷ் இருக்குது இல்லையா, பெயிண்ட் பண்ணுற ப்ரஷ்ஷு, அதை வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டேன். அது படுற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டி கட்டியாக இருந்த அழுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு கலண்டு கீழே விழுந்துருச்சுங்க. ஆனால் அந்த உப்பு கரையுமே பார்த்தீங்க அப்படின்னா படுற இடம் எல்லாமே வந்து உடனே வந்து அது ரிமூவ் ஆயிடுச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னே ஓரளவுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நேற்றெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த உப்பு பேப்பர் இருக்குல்ல, அதை வச்சு போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சங்க. அப்படியே பவுட்ரு பவுடராக வந்துச்சு, அவ்வளோ உப்பு இருந்தது அதில். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அந்த எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி விட்டேன். நல்லா ஸ்டீல் நாரை போட்டு முகத்தில் வந்து நல்லா துணியை கட்டிக்கிட்டேன். வந்து உள்ளே வந்து குனிஞ்சால் உள்ளே சிங்குக்குள்ளேருந்து ஆவியாக வருது. அது என்ன பண்ணுறது சரி அப்படின்ட்டு மூச்சு விட முடியல, கண் எரியுது, மூச்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு துணியை நல்லா மூக்கில் கட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டீல் நார் வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேய்ச்சோன்னே ஓரளவுக்கு அந்த உப்பு கரை போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜன்னலெல்லாம் வந்து உண்மையிலுமே ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. அப்படி ஆக்கி வச்சுட்டாங்க. இந்த ஜன்னலை பெயிண்ட் பண்ணியிருக்குதுங்க. கம்பிலாம் நாங்கள் நேற்றே பெயிண்ட் பண்ணிட்டோம். ஆனால் அந்த கம்பியெல்லாம் துருப்பிடிச்சி விழுகிற அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள். நேற்றெல்லாம் ஜன்னலில் உள்ள கம்பியெல்லாம் கொத்தி விட்டு நீட்டாக அந்த ஒயிட் பெயிண்ட் ஏற்கனவே அடிச்சிருந்தது, அது ஏற்கனவே இப்போ அடிச்சிருக்குதுங்க. அதனால் அது கம்பி பளிச்சுன்னு இருக்குது. இந்த வுட்டு இங்கே இந்த சோப்பு வச்சுருக்காங்கல்ல, இந்த சோப்பு வச்சு தேய்க்கிற இடம் ஃபுல்லாமே அப்படியே எல்லாம் பிஞ்சுக்கிட்டு வந்துருச்சுங்க. அப்படி இது ஃபுல்லாக கரை, சோப்பு கரை, பைப்பெல்லாம் கையில் தொட முடியல. அந்த டைல்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே அது லைட்டாக விட்டு தான் இருந்தது. நாங்கள் கொடுக்கும்போது லைட்டாக விட்டுருந்தது. ஆனால் இப்போ கலண்டு கலண்டு அந்த சோப்பு தண்ணி பட பட கலண்டு கீழே விழுந்துருச்சு. இப்போ நான் மறுபடியும் அந்த இடத்துல ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு டைல்ஸ் ஒட்ட சொல்லியிருக்கேன். நாளைக்கு இவங்க வருவாங்க அந்த இடத்துல ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி விடுறதுக்கு. ஒட்டி விட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த உப்பு கரையெல்லாம் நாளைக்கு ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் தேய்ச்சி நல்லா பளிச்சுன்னு எடுத்துகிட்டு அப்படின்னா மறுபடியும் நான் வச்சுருந்த மாதிரியே கிச்சன் வந்துடும். இந்த உப்புக்கரையை எடுக்கக்கூடிய அந்த லிக்விட் என்ன அப்படின்னா ஸ்பார்க்கிள் ரிமூவருங்க, ஸ்டெய்னர் ரிமூவருன்னு இருக்குது. நான் அதை அப்படியே பாட்டிலோடவே காட்டியிருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அது எல்லா பெயிண்ட் கடையிலே கிடைக்கும், கேட்டு வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். நிறைய விடாப்பிடியான கரை, உப்பு கரை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை வச்சு யூஸ் பண்ணுங்கள். இதை வச்சு தான் ஃபுல்லாக பாத்ரூம் எல்லாம் நேற்று நாங்கள் க்ளீன் பண்ணாங்க. நேற்று ஃபுல்லாக ஆசிட்டு 3-4 பாட்டில் ஆசிட்டு, பூஜை ரூமுக்கே 2 பாட்டில் ஆசிட் ஆச்சு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜை ரூம் எப்படிக்கா இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆசிட் போட்டு தான் க்ளீன் பண்ணாங்க. ஃபுல்லாக ஆசிட்டை ஃபஸ்ட்டு நல்லா ஊற்றி இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் தேய்ச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக சோப் ஆயில் வச்சு போட்டு இந்த ஸ்டீல் நார் வச்சு தேய்ச்சாங்கங்க. அப்படியே பார்த்தா அந்த பாவமெல்லாம் இருக்குதுல்ல, அந்த பசங்க உள்ளே நின்று க்ளீன் பண்ணுறப்போ அவ்வளவு பாவமாக இருந்துச்சுங்க எனக்கு. நானும் ஃபேன் போட்டு விட்டேன். ஃபேன் அந்த வெளியில் அந்த புகையெல்லாம் வெளியில் இழுத்துட்டு வர்ற மாதிரி டேபிள் ஃபேனை கொண்டு போய் வச்சு விட்டேன். ஏன்னா அந்த பசங்களும் நம்ம பசங்க மாதிரி தானே. அவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஓரளவுக்கு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். அந்த உட்டெல்லாமே ஓரளவுக்கு தொடச்சி எடுத்துட்டேன். இந்த உடஞ்ச உட்டெல்லாம் மறுபடியும் எல்லாம் மாட்டணுங்க. இங்கே வரைக்கும் இந்த மேலே வரைக்குமே பார்த்திங்கன்னா என்ன பிசுக்குங்க எல்லாமே நேற்று எல்லாம் தொடச்சி கொடுத்தாங்க. இப்போ ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிருக்கேன். இனி அடுத்து பால் காய்ச்சிட்டு மறுபடியும் வந்ததுக்கப்புறம் நான் கரெக்டாக அப்புறம் மெயின்டைன் பண்ணி பளபளன்னு கிச்சனை கொண்டு வந்துடுவேன். இந்த சிங்க்கு ஃபஸ்ட்டு நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் எப்படி இருந்தது, இப்போ எப்படி நான் வந்து சிங்க் அதாவது சாரி வாஷ் பேஷனை கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. என்னடா இப்படி பேசுனேன்னு சொல்லி யாரும் மனசு வருத்தப்படாதீங்க.
என் மனசு வலிக்கிறதுனால தான் இப்படி பேசுனேன் நான்.
Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.